Kapil Dev, Sachin Tendulkar, M S Dhoni, Mary Kom, P V Sindhu, Saina, Mithali Raj போன்ற இந்திய விளையாட்டு வீரர் வீராங்கனைகளின் வாழ்க்கை திரைப்படமாகியிருக்கிறது. அந்த வகையில் பிரபல இந்திய டென்னிஸ் வீராங்கனை சானியா மிர்சா வாழ்க்கையும் படமாகிறது. கிடப்பில் போடப்பட்டிருந்த இந்த முயற்சிகள் தற்போது மீண்டும் தீவிரமாகி இருக்கிறது. அவரது கதாபாத்திரத்தில் நடிப்பதற்கு தீபிகா படுகோனே, பரிணிதி சோப்ரா ஆகியோரை சானியா மிர்சா பரிந்துரைத்திருக்கிறார். தனது வாழ்க்கை வரலாறு படமாவது குறித்து சானியா மிர்சா மகிழ்ச்சி தெரிவித்துள்ளதுடன் இந்த படத்தில் அசய்குமாருடன் நடிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளார். டென்னிஸ் விளையாட்டில் இந்தியா சார்பில் பல்வேறு பட்டங்களை வென்றுள்ள சானியா மிர்சா பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரர் சோயிப் மாலிக்கை காதலித்து மணந்தார். பின்னர் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் டென்னிஸில் இருந்து அவர் ஓய்வு பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.